அகரம் என்பது இந்த உலகம். முதல்ல எழுத்து அறிவிப்பவன் இறைவன் ஆவான். எழுத்து படிப்பறிவு இருந்தால்தான் வாழ்க்கையில் நினைத்து நாம் என்ன செய்யணும்னு தெரியும். படிக்காதவன் கண் இருந்தாலும் முகத்திலிருந்து புண்ணுடையவன். படிப்பு இருந்தால் தான் செய்ய முடியும். படிப்பு இருந்தால் செல்வம் வரும், செல்வம் இருந்தால் வீரம் வரும். வீரம் பார்த்தா என்ன அண்ணங்கிட்ட பேசி என்ன விஷயமா? கல்வி இருந்தால் மூன்றும் இருந்தால் உயர்ந்தவன். இந்த மூன்றும் வேணும்னா இறைவனை, இறைவன் சொரூபமா இது மாதிரி சிவபெருமானை தலையானவர். பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதுக்காக மற்ற தெய்வங்கள்ட்ட குறை ஒன்றது கிடையாது. பிரம்மா, ஹரி, சிவன். இவர் தான் பிரம்மா, தாயின் உதிரத்தில். ஹரி இன்னைக்கு நடந்துங்கிறவர், என்றும் நிரந்தரமானவர் சிவன். மூவரில் ஒருவனாக தேவன். அதான் சொல்றேன். அதனால் எல்லா தெய்வம் ஒன்றே, அது வேறு இது வேறு கிடையாது. ஒரே ஒரு முதலமைச்சர் ஒரே எல்லா வேலையும் செய்ய முடியுமா? முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைச்சர்கள். அதுபோல அவர்கள் இருந்து பார்ப்பார்கள். தலையானவர் முதல்வராக இருக்கக்கூடிய சிவபெருமான். அதால் உயர்ந்தவரும் கிடையாது, தாழ்ந்தவரும் கிடையாது. அவர் எல்லாமே கோட்டும் சூட்டும் போட்டுப்பார். இறைவன் பார்த்தீங்கன்னா வெறும் பாம்பாதாரணம் போட்டுப்பார், நகையை போட்டுக்க மாட்டார். என்னது பாம்பு? என்ன விஷயம்?
சர்பம்.
சரப்பம் படையே நடுங்கும்.
ம்.
ஆனால் அது என்னது? நல்ல பாம்பு, அதுவும் கெட்ட பாம்பு கிடையாது. அதுபோல் இறைவன் சாந்த மூர்த்தியாக இருக்கிறார். கண்டிப்பாக நல்லதே செய்வார். பெரியவங்க சின்ன மதித்து வாழுங்க. தாய் இருந்த தாய் அரவணைச்சு வாழுங்க. அப்பாவுக்கு நல்ல அன்பான பிள்ளையா இருங்க. சகோதரருக்கு முக்கிய தத்துவம் கொடு. நம்ம கூட இன்னும் பிறகு பார்த்து தமாஷா உண்மையே. அம்மாவை நினச்சி பாருங்க. நம்ம சின்ன நம்ம குழந்தை எப்படி வளர்க்குறோம் அதே மாதிரி அம்மாவை நினச்சி பாருங்க, அப்பாவை நினச்சி பாருங்க. உங்களை யார் பார்க்க போகிறாங்க? நம்ம இது தான் பார்க்க முடியும். எல்லாம் நீங்கள் நம்ம தான் தெய்வமே. இறைவன் எங்கேயும் இல்லை, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இறைவன். அதனால தான் கீழே இந்த வச்சு மாதிரி வச்சிருக்கிறது தெரியுமா? தமாஷை இல்லை. நம்ம தான் இறைவனை. மனிதனை பார்க்க முடியாதையா? பணத்தால் மனிதனை வாங்க முடியாது. பணத்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஒரு மனிதனை தயார் பண்ண முடியாது, அவனை அழிக்கவும் முடியாது. அழிப்பு இறந்து போவதற்கு பல வழி, பிறப்பதற்கு ஒரே வழி. அதனால மனிதனாக வாழணும். நாம் பணிந்து வாழ்வோம் இறைவனை. சிவாய நமன் நமச்சிவ ஐந்து எழுத்து மந்திரத்தை யார் ஒருவர் உச்சரிப்பார்களோ அவள் நிம்மதியான உறவுடன் இது இறைவனுடைய அடியை சேருவார்கள். கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் வசந்தம் பெருகும், நிம்மதி கண்டிப்பாக இருக்கும். ஆயிரம் தான் வாழ்வில் வரும், நிம்மதி வருவதில்லைன்னு பாட்டு கேட்டுப்பீங்க. இறைவனை சிவபெருமானை வணங்கினால் என்றும் மகிழ்ச்சியாக இருக்கும். கையே விட மாட்டார் ஐயா. மழை போல் துயரம் வந்தாலும் பனி போல் உங்களுக்கு தெரியாதீங்க ஐயா. நான் 24 எழுந்துக்கினா பட்ட சாராயம் குஷம் ஐயா. நான் இன்னைக்கு 22 வருஷம் ஆச்சு ஐயா. இன்னைக்கு என் புள்ள தனியார் பேங்க்கில் மேனேஜராக வேலை செய்கிறார் ஐயா. வீடு வாசலில் பூரிக்கணும் ஐயா. நான் என்ன அப்படிதான் பேசுவேன். இன்னைக்கு 3 2 அடுக்கு மெத்த கட்டி வச்சுக்குது ஐயா இறைவன்.
நீ எப்படின்னா வச்சுக்க. இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு நான் எங்கன்னா வந்தாங்கன்னா எங்கள் அம்மா கால் கொண்டு கொண்டு தான் வர்றேன். டேய் எங்கடா போ, நான் போய்ங்கதே சாராய கடைக்கு தான் சொல்கிறேன் தான் நான். மாணிக் சந்து மாணிக் 300 பேடா மாவா 125 மாணிக் சந்து அப்புறம் இந்த போதை மாத்திரை வால்யூம் 10 500 மாத்திரை எல்லாம் போட்டோம். என் கை பாருங்கள், 4 பல்லு வலு வேறு. தமாஷ் இறைவன் நாட்கொண்டு தான் எங்கள் பொண்ணு அடிச்சுட்டேன். எங்கள் பொண்ணு வடிவத்தில் வந்தார். எங்கள் பெரிய பொண்ணு அடிச்சுட்டேன், அந்த வடிவில் தான் வந்தார். செத்து தற்கொலை பண்ணிக்கினேன், ஒன்று கவத்தை காப்பாற்றுறான். அவன் தான் சொன்னான் சிவன் கோயிலுக்கான பொண்ணு. ஆர்கேபேட்டிலேருந்து பெரிய கோயிலுக்கு சிவபெருமான் கிட்ட போய் நேராக கை வச்சேன். என் பெருமானே, இந்த குடிப்பழக்கத்துலேருந்து என்னை மாற்ற இல்லை, என்னை நான் கண்டிப்பாக தற்கொலை தான் பண்ணி போகிறேன்னு வந்தேன். இன்றைக்கி 22 வருஷம் ஆச்சு ஐயா. நான் மாமிசம் சாப்பிட்டோம் ஆன்ஸ் இல்லாத நான் வெளிக்கு போக மாட்டேன் ஐயா. விபூதி தான் வச்சுக்கிறேன் 22 வருஷமா. இன்றைக்கி மகாபாரத சொற்பொழிவாளராக இருக்கிறேன் ஐயா. திருப்புகழ் தேவாரத்தை விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. என் வீட்டில் வந்து பாருங்க இதுதாங்க. அதனால் இறைவன் என்ன சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணி தன்னுடைய குறையை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும். மனிதனை மனிதனாகணும். யார் எதனா சொல்லி போட்டோம், கொட்டை கட்டி போய்க்கிறான் மாத்திரை எத்தனை கட்டி மாட்டோம். இந்த கொட்டை என்பது ருத்ராட்சம், இறைவனுடைய கண்ணு தான். இது பார்வை ஒளி தான். அதெல்லாம் நீ காதிலே போட்டுக்கணும், செவிக்கணும் சாய்க்காதீங்க. நாம் உயர்ந்து வாழ்வோம். நமக்கு திருநாவுக்கரசு சுவாமி திருஞான சம்பந்தரே வாழ விடலை. சுந்தரமூர்த்தி சாமிலாம் இது பண்ணாங்க. வள்ளலாரை பார்த்து முக்காடு போட்டு போய்கிறானாரு, ஆண்மை இல்லாதவன். நாங்கள் அவர் வீட்டுக்கு வெளியில் போனார். அவங்களுக்கே அந்த கதி என்ன, நம்மளாம் என்ன அடியாரு. காற்றுல பறந்து போச்சு தூசு. அதுதான். அதனால தான் இறைவனை நினைத்து வாழ்வோம். எழுந்து சொல்லவும் படுத்து சொல்லவும் சிவாய நம நமச்சிவாயம் சொல்லிட்டு படுங்க. சொல்லிட்டு எழுந்துங்க. உங்கள் வாழ்க்கையில் துன்பமே வராதுங்க. துன்பமே வந்தாலும் பனி போல் நீங்கள் அதுக்கு அப்பவே ஆளான்னு ஆகுங்க. தமாஷெல்லாம் உண்மைங்க. எனக்கு அப்படி தாங்க நடந்துங்குது. எழுந்து சொல்ல படுத்து சொல்ல சிவன் கண் கண்ட தெய்வம் சூரியனை கும்பிடுவோம். தாயை வணங்குவோம், தந்தை அவங்க சாப்பிட்டேன்னு கேட்கணும். பெரிய பொண்ணு நம்ம புள்ள நம்ம சாப்பிட்டேன்னு கேட்கணும். நீ கேட்கலாம், உங்களுக்கு முன்னாடி அவங்க கேட்க மாட்டாங்க. உண்மையாக சொல்கிறதுனால நாம் இன்பமாக வாழ்வோம். ஏதோ எனக்கு சொல்லணும்னு சொல்லிட்டேன், அவ்வளோ. ஓம் நம.